Excuse me, boss.
என்ன?
You have a text message.
உலகத்திலேயே அதிகமான மொழிகள் பேசப்படுற நாடு India. சுமார் 780 மொழிகள் இந்திய மக்களால் பேசப்படுது. சரி, இந்தியாவுல அதிகமான மக்கள் பேசுற மொழி எது தெரியுமா? நிறைய பேர் Hindi ன்னு தப்பா சொல்லுவாங்க, Telugu தான். நிறைய தெலுங்கா? நாடா புதுசா சொல்றாங்க? போய் கூகுள்ல செக் பண்ணி பாருங்க, Telugu தான் அதிக மக்களால் பேசப்படுற மொழி. சரி, இந்தியாவோட தேசிய மொழி தெரியுமா? அதுவும் Hindi ன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அதுதான் அதிகமா பேசப்படுதுன்னு அவங்களா நினைச்சுக்கிறாங்க. அதுவும் தப்பு. இந்தியாவுக்குன்னு தேசிய மொழியே கிடையாது. இந்தியாவுல அலுவலக பயன்பாட்டு மொழி தான் இருக்கு, அதாவது Official Language. இந்தியாவோட Official Language English சேர்த்து மொத்தம் 23. அதுல யாருமே பேசாத சமஸ்கிருதமும் அடங்கும். இன்னொரு தகவலும் சொல்றேன் கேட்டுங்க. உலக அளவில் அமெரிக்காவுக்கு அப்புறம் இந்தியாவில தான் அதிகமா English பேசப்படுது. சமல்ல? அதான் நம்ம Official Language லிஸ்ட்லயும் இருக்கு. அடா ஆமா, போங்க போய் English படிங்க.
Life is very short நண்பா.